அனைவருக்கும் வணக்கம். பாகம் 4. இந்த கதையில் வரக்கூடிய, அதாவது வெள்ளம் நாடகத்தில் வரக்கூடிய ஃப்ளாஷ்பேக் கதை. அதாவது என்னென்னா, இப்போ நம்ம வினோதன் பிச்சைமுத்து பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய அப்பா யார் அப்படின்னா சீதாராமன், செல்லப்பா, இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய நிகழ்வை தான் இந்த ஃப்ளாஷ்பேக் கதையில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பிச்சைமுத்தும் வினோதனும் பேசிக்கிறாங்களோ அதே போல் அவங்க அப்பா பற்றி அவங்க ரெண்டு பேரும் நினச்சி பார்க்குற ஃப்ளாஷ்பேக் கதையாக இந்த கதை அமைகிறது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீதாராமனும் செல்லப்பாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நண்பர்கள். அது இல்லாமல் சீதாராமன் வந்து பார்த்திங்கன்னா உயர் அதிகாரி, செல்லப்பா வந்து அங்கே இருக்கிற ஒரு அந்த கிராமப்புறத்தில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண அதிகாரியாக இருக்கார். அதிகாரினா லஸ்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. லஸ்கர்னால் அந்த துறையை சார்ந்திருக்கக்கூடிய வேலையாட்களில் சார்ந்து வேலை வாங்கக்கூடிய ஒருத்தராக இருப்பாங்க. அதான் லஸ்கர் அப்படிம்பாங்க கிராமப்புறங்களில். அந்த வேலையை அவர் பார்த்துட்ருக்கார். சரி, அப்படி பார்த்துட்ருக்கும் பொழுது அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு பார்த்தீங்க அப்படின்னா, யாருன்னா சீதாராமன் சொல்கிறாரு, எப்பா இதை மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரே மழையும் வெள்ளமாக இருக்குது, கரை புரண்டு தண்ணி போகுது, நம்ம எப்படியாவது அந்த கரையை வந்து காப்பாற்றணும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம காப்பாற்றிட்டோம்னா அடுத்த நாள்ல வந்து நம்ம அந்த வெளியூர்லேருந்து ஆள் அழைச்சிட்டு வந்து மணல் மூட்டையெல்லாம் போட்டு அடுக்கி நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. உடனே இவர் சொல்கிறாரு, செல்லப்பா சொல்கிறாரு, ஐயா இதை மாதிரி பக்கிரியை வந்து நம்ம கூப்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா பக்கிரிக்கு வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய மேடு பள்ளம், எங்கெல்லாம் ஆறு உடையும், எங்கெல்லாம் எப்படிலாம் இருக்குங்கிற விஷயம் எல்லாமே அக்கு வேறு ஆணி வேறு அவனுக்கு தெரியும். ஆனால் நம்ம பக்கிரியை வந்து நம்ம கூப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லும்போது, தாராளமாக கூப்பிடுயா வரட்டும், ஏன்டா அவரும் இந்த இதில் வந்து அவரும் ஒரு உறுப்பினராக இருக்கார் இல்லையா, அவரும் அரசு துறையில தான் வேலை பார்க்குறாரு, அதனால் அவரும் வந்தாலும் நல்லா தான் இருக்கும், கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது பக்ரியும் அந்த நேரத்தில் வந்துட்டார். வந்துட்டு, சார் பார்த்து வாங்க, நடந்து வாங்க, ஏன்டா எங்கே பார்த்தாலும் மழை வெள்ளமாக இருக்குது, காலை ஊனி வாங்க, ஏன்னா மழையில் வந்து வழுக்கும், வழுக்குனுச்சுன்னா கீழே விழுந்துடணும், அதனால் வந்து காலை ஊனி வாங்க, நகத்தை ஊனி வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மூணு பேரும் பேசிட்டு வர்றாங்க. அப்போ சொல்கிறாரு செல்லப்பா சொல்கிறார் உடனே, பக்ரி என்ன சொன்னாலும் நடக்கும் ஐயா, ஏன்ட்டா மழை வரும்னு சொன்னால் மழை வரும், வெள்ளப்பெருக்கு வரும்னு சொன்னால் வெள்ளப்பெருக்கு வரும், கரை உடையுன்னா அது உடையுங்க, ஏன்டா எல்லாமே அவருக்கு வந்து அத்துப்படி அப்படின்னும்போது பக்ரி மாதிரி ஒரு ஆள் நம்ம பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லதுதான்ப்பா அப்படின்ட்டு மூணு பேரும் பேசிட்டு வராங்க. இவங்க பேச பேச மழையும் அதிகமாகுது, வெள்ளமும் அது கரை புரண்டு நீர் வருது. பக்ரி என்ன சொல்கிறாருன்னா, ஐயா என்ன இதே மாதிரி மழை பெஞ்சுன்னா நைட்டுக்குள்ளே எங்கேயாவது கரை உடஞ்சிரும், கரை உடஞ்சிதுன்னா அந்த ஊரே நாசமாயிரும், அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே சீதாராமன் சொல்கிறாரு, சரி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே காவலுக்கு இருங்க, நான் திருவாரூரில் வந்து கேம்பு நடக்குது, அந்த கேம்பில் வந்து எல்லா ஆஃபீஸரும் இருக்காங்க, நான் அங்கே போய் தகவலை சொல்லிவிட்டு நான் உடனே வந்துடுறேன், நமக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன், அதை வச்சு நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். இப்போ சீதாராமன் கிளம்புனதுக்கு அப்புறம் செல்லப்பாவும் பக்கிரியும் வந்து இருக்காங்க. மழை அதிகமாகிட்டே இருக்குது. மழை அதிகமாக அதிகமாக தண்ணியும் அதிகமாக வந்துட்டுருக்கு ஆற்றுல.
தண்ணி வந்து என்ன கரை புரண்டு வந்துட்டுருக்கு. அப்போ பக்ரி சொல்கிறான், இதே மாதிரி போணுச்சுன்னா கண்டிப்பாக கரை உடஞ்சிரும், அதனால் எங்கெல்லாம் கரை உடையுமோ அங்கெல்லாம் வந்து மணல் மூட்டை போட்டு அடைக்கணும். அப்போ நமக்கு வந்து ஆள் பத்தாது, கூலிக்கு வந்து ஆளை நம்ம தேடணும். இந்த நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க, அது மழை பெய்யுது, யாரும் வரவும் மாட்டாங்க. அப்போ அந்த ஊருக்குள்ளே போய் நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் நம்ம உதவி கேட்போம், அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, சரி அப்படியே பண்ணுவோம், வாங்க வேகமாக போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது மண் சாக்கெலாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஏன்ட்டா அவங்களுக்கும் அந்த அதில் வந்து பங்கு உண்டு. ஏன்ட்டா இந்த பிடபிள்யூ மட்டும் பங்கு கிடையாது, அந்த ஊரை காப்பாற்றுற பொறுப்பு மக்கள்கிட்டையும் இருக்குது அப்படிங்கிறத வந்து அங்கே உணர்த்துவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு ஆபத்து வரும்போது ஊரே நின்று வந்து ஊரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒற்றுமையும் அங்கே வந்து வலுப்படுத்துவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், வாங்க எல்லோரும் சேர்ந்து வந்து அடைப்போம்னு சொல்லிட்டு, நைட்டு நேரம் இல்லையா, அது இரவு நேரம் இல்லையா, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அரிக்கை லைட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இப்போல்லாம் லைட் இருக்குது, பல்ப் போட்டு நம்ம வெளிச்சமாக பார்க்குறோம். அப்போ வந்து அரிக்கை லைட், அதாவது மண்ணெண்ணெய் விளக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த பல்ப் மாதிரி போட்டு அதை கையில் கொண்டு போவாங்க. அது வெளிச்சம் நல்லாவும் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மண் மூட்டையெல்லாம் போட்டு அந்த ஆற்றுல போட்டு அடைக்கிறாங்க. அடைச்சி அந்த எங்கெல்லாம் கரை உடைக்குமோ அங்கெல்லாம் மண் மூட்டை போட்டு அடைச்சி பாதுகாக்கிறாங்க. இப்படியா வந்து இரவு வந்து போகுது. எப்படின்னா, எப்படியாவது வந்து ஊரை காப்பாற்றணும், ஊருக்குள்ளே தண்ணி புகுந்துச்சுன்னா இருக்கிற மக்கள் ஆடு மாடு கோழி எல்லாம் செத்து போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து உழைத்து அந்த கரையை வந்து பெருசாக்குறாங்க. ஆற்றுல தண்ணி நிறைஞ்சி போகுது, அப்படியே போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஓரளவு மன திருப்தி ஆகுது. ஆஹா போதும், பரவாயில்ல, நம்ம மட்டும் கஷ்டப்படணும்னு நினச்சோம், ஊர் மக்களும் சேர்ந்து நமக்காக உதவி பண்ணியிருக்காங்க, இந்த உதவியை நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது அப்படின்னு அந்த அவங்க பேசிக்குவாங்க. யாருன்னா செல்லப்பாவும் அவன் பக்ரியும் பேசிக்குவாங்க. ஊர் மக்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. எப்படின்னா, இதை மாதிரி ஆபத்து வரும்பொழுது நம்ம உதவி பண்ணாமல் வேறு யார் உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அங்கே பதிவு பண்ணுவாங்க. அப்போ ஒற்றுமை இருந்தால் எல்லாத்தையும் நம்ம சாதிக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த வெள்ளம் நாடகம் மூலம் நமக்கு வந்து பதிவு பண்ணுறாங்க. நன்றி.